Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. திங்கட்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதி வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் இஸ்ரவேல் மக்களை பார்த்து கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு, வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். புதிய ஏற்பாட்டு சபையிலே வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றார், நீ இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும், உன் வாழ்க்கை சமாதானமாயிருக்கும், உன் வாழ்க்கை சந்தோஷமாயிருக்கும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வசனத்தை மட்டும் நம்புங்க. கர்த்தருடைய வசனத்துக்கு மாத்திரம் செவி கொடுங்க. இந்த வார்த்தை என்னுடைய வார்த்தை அல்ல, இந்த வார்த்தை மனுஷனுடைய வார்த்தை அல்ல. இது உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே சிந்தின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீ எங்களோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.